கோவை காரமடை அடுத்த நெல்லித்துறை ஊராட்சியில் 8 பழங்குடி கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆற்றை கடந்து பள்ளிக்கு சென்று படிக்க தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பரிசல் படகு வழங்கப்பட்டுள்ளது. கோவை காரமடை அடுத்த நெல்லித்துறை ஊராட்சியைச் சேர்ந்த சுமார் 8 பழங்குடி கிராமங்களைச் சேர்ந்த பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் சாலை வழியாக பயணித்து செல்ல வேண்டிய சூழல் இருந்தது. இந்நிலையில் மாணவர்கள் ஆற்றை கடந்து குறுகிய காலத்தில் பள்ளிக்கு செல்ல தமிழக வெற்றிக் கழகத்தின் புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் பரிசல் படகு ஒன்றை வழங்கியுள்ளார். இதன் மூலம் 8 பழங்குடியின கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பரளிக்காடு, பரிசல்துறை, பில்லூர் அணை நீர்த்தேக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல பவானி ஆறு வழியாக எளிமையாக கடந்து செல்ல முடியும் எனவும் 10 கிலோமீட்டர் தூரம் சாலை வழியாக பயணித்து பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் குறுகிய காலத்தில் பள்ளிக்கு சென்றடைவார்கள் என தவெக நிர்வாகிகள் தெரிவித்தனர். நெல்லத்துறை பகுதியில் பரிசல் படகை வழங்கிய மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பரிசலில் ஏறி பயணம் செய்தனர். மேலும் பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் பரிசல் படகு வழங்கிய தவெக நிர்வாகிகளுக்கு அப்பகுதி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.
தலைவரை நல்லா பாத்துக்கங்க. அந்த வழியில
தண்ணி இருந்தா வராது. தண்ணி குடிக்கிறதுக்கே
அந்த மேடு வரை இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க சார். இதுக்கு இறங்கி போயிடும்.
அதான் தண்ணிக்குள்ள இருந்து முங்கி போயிடும். ஆமா,
அதிகமான வரும். அதுவும் தண்ணி
மூச்சு விடுறதுக்கு அது மட்டும்.
தலைவர் தளபதி அவர்களின் பிறந்தநாள் சார்பாக மேட்டுப்பாளைய தொகுதி நெல்லித்துறை பஞ்சாயத்து பழங்குடியின மக்களின் கோரிக்கையை ஏற்று இன்று பள்ளி குழந்தைகளும் பொதுமக்களும் ஆற்றை கடப்பதற்காக பரிசல் ஒன்று காரமடை ஒன்றிய தலைமை கழகத் தோழர்கள் சார்பாக இன்று பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த பரிசல் வழங்கிய காரமடை ஒன்றிய கழகத் தோழர்கள் அனைவருக்கும் தளபதி சார்பாகவும் மாநில பொதுச் செயலாளர் அவர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நாள் கோரிக்கை கிடையாது. கோரிக்கை
இங்க பாருமா, நாங்க ஸ்கூலுக்கு போறதுக்காக
தளபதி அவர்கள் கொடுத்திருக்கார் பிறந்தநாள் சார்பாக. அதுக்கு தளபதி அவருக்கு ரொம்ப நன்றி
நன்றி சொல்லிக்கிறோம். அது மட்டும் சொல்லுங்க.
வேற
வேற யாருமா?
தம்பி அந்த பாப்பா பேசுமா.
அந்த
இல்லைன்னா எல்லாம்
நன்றி சொல்லுங்க.
நாங்க ஸ்கூலுக்கு போறதுக்காக எங்களுக்கு பரிசல் வாங்கி கொடுத்தாங்க.
வாங்கி கொடுத்ததுக்கு நன்றி தளபதி அவருக்கு.
பள்ளி குழந்தைகளுக்காக தமிழக வெற்றி கழக விஜய் தலைவர் விஜய் அவர்கள் வழங்கிய பரிசலுக்காக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனோடு இந்த சால்வையை அணிவிக்க விரும்புகிறேன்.
உட்காந்துக்கலாமா?
சரி, கொஞ்சம் கொடி எடுத்துருங்க, அந்த பக்கம் தள்ளி வைங்க.
எங்க அவரு எங்க?
வெற்றி கழகம் 2026 நாளை முதல்வர்.
ஒரு அதான் எங்க பாருங்க, லைனே இருந்துறீங்க, இல்லைன்னா ஒரு பக்கம் கவுத்தி விட்டுருங்க.
கால் வைக்காதுங்க, அதே மாதிரி.
அது மட்டும்
அது எடுத்தாச்சு, பண்ணி இப்போ தையல் மட்டும் எடுக்கிறதுக்கு.
நேற்று வந்தீங்களா?
போயிட்டாப்லைங்க.
நல்லா இருக்காரு சார். ஆனால் எந்த ஒரு உதவியும் பண்ணல. ஃபாரஸ்ட்லேயும் ஒன்றும் கவனிக்கல. இது மூலமாகவும் ஒன்றும் தெரிவிக்கல. பாவம், ரொம்ப உதவி எதுவுமே பண்ணலைங்க யாருமே.
அது மறைச்சு வச்சுட்டாங்கண்ணா.
கண்டிப்பா
எல்லாம் கேட்டாங்க, எல்லாம் எழுதி கொடுத்தாச்சு.
வனத்துறை மூலியமா எப்பவுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது அவங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவங்க கிட்ட நிதி இருக்கு.
யானை குத்துனா வருது, உசுர் காப்பத்துனா அந்த காயை பொறுத்த அளவு கொடுக்குறாங்க. நாங்கள் விசாரிச்சுட்டோம். ஆனா இது வரைக்கும் பல பேர்த்து மாசத்துக்கு ஒருக்க யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டு தான் இருக்கு. ஆனா அது வந்து எங்களுக்கு வந்து சேர்றது இல்லை.
நீங்க பிடிஓட்ட போய் இது பண்ணலாம்ல, இங்க நம்ம காரமடை
இல்லை சார், இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதம் தான் ஆக போகுது ஸ்டாலின் ஜேக்கப் அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு.
வந்து.